வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி எனக்கு. நான் உங்கள் ஷர்மிளா, இது உங்கள் நூர் ஷர்மி ஸ்டோரி டைம். நம்ம இப்போ தூண்டில் கதைகள் அப்படிங்கிற கோப்பிலிருந்து எழுத்தாளர் திரு சுஜாதா அவர்களுடைய புத்தகம் இது. இதில் நம்ம ஆல்ரெடி மூணு மூணு கதை அப்லோடு பண்ணியிருக்கோம். இதில் மொத்தம் பத்து கதை. இப்போ நாலாவது கதை அப்லோடு பண்ண போகிறோம், சரிங்களா? கதையோட தலைப்பு மற்றும் ஒரு பாலு. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். விளம்பரம் வினோதமாக இருந்ததால் அது பாலுவின் கவனத்தை ஈர்த்தது. டாக்டர் வினோவின் ஆராய்ச்சியில் பங்கு பெற்று இன்றைய அறிவியலின் முன்னோடியாக புதிய பாதைகளில் அடியெடுத்து வைக்க தைரியம் இருக்கிறதா? கீழ்காணும் எண்ணுக்கு உங்கள் பிரஜா எண்ணை குறிப்பிட்டு எழுதுங்கள். பாலு உடனே எழுதினான். பாலுவுக்கு இன்றைய இயந்திர வாழ்வு அலுத்துவிட்டது. அவன் வசிப்பது அஜாக்ஸ் மூன்று என்ற அறுபத்தி நான்கு மாடி கட்டிடத்தில் இருபத்தி நான்காம் மாடியில் நாற்பத்தி நான்காம் காண்டத்தில் பதினாறாவது அறையில் அவன் அலுவலகம் இருப்பதும் முப்பதாயிரம் அடியில் மார்க்கெட் இருப்பதும் பதினாறில் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை சமாச்சாரங்களும் கட்டிடத்திலேயே இருந்தன. பள்ளிக்கூடம், பணிமனை, வெளியே எதற்கும் போக தேவையில்லை. இறந்து போனால் கூட பேஸ்மெண்டில் இன்சிடேட்டர் இருக்கிறது. நவீன விஞ்ஞானம் எவ்வளவு தூரத்திற்கு தனி மனிதனை சிறைப்பிடித்து வைத்திருக்கிறது என்பதை எண்ணி பார்த்து அலுத்து பாலு வீடு மாற்றத்திற்கு கல்யாணத்துக்கும் மனு போட்டிருக்கிறான். வீடு மாற்றம் கிடைத்தாலும் அவனுக்கு மற்றொரு அஜாக்ஸ் கட்டிடத்தில் மற்றொரு மூலைதான் கிடைக்கும். என்ன கொஞ்சம் சலுகையாக ஜன்னல் வழியே சில த சதுர அடி வானம் தெரியலாம், அவ்வளவுதான். கல்யாணம் அது பெரிய வெயிட்டிங் லிஸ்ட். இப்படி அங்குல கணக்கில் செத்து கொண்டிருப்பதிலிருந்து மாறுதல் கோரித்தான் பாலு விளம்பரத்துக்கு பதில் எழுதினான். இருபது நாட்களாக பதில் இல்லாமல் ஏறக்குறைய மறந்து போயிருந்த சமயத்தில் அழைப்பு வந்து ஃபோன் பாடியது. சிரி பாலு. ஆம், நான் தான் பாலு பேசுகிறேன். பிரஜா எண் முப்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு. அதே டாக்டர் மனோ பேசுகிறேன். குரலில் அதட்டலும் தன்னம்பிக்கையும் இருந்தது. ராம் ரிசர்ச் சென்டரிலிருந்து நாளைக்கு ஒன்பது மணிக்கு ஏழு என்னை வந்து பார்க்கவும். ஆகாரம் ஏதும் உண்ணாமல் வா. உன் அஜாக்ஸ் கட்டிடத்திலிருந்து ஹலிபஸ் ரூட் முப்பதாயிரம் பிடித்து ஸ்டாப் எண் எழுபதில் இறங்கி கொண்டு ராம் ரீ சென்டர் பொத்தானை அழுத்தி முன்னேயே உள்ளிருந்த சிந்த் குரல் வர வேண்டும். கிரிபாலு, டாக்டர் மனோ உங்களை முன்னறையில் இருபது வினாடிகளில் சந்திப்பார் என்று கதவு திறந்ததும் கேட்டது. வியப்புடன் உள்ளே சென்று சுற்றிலும் பார்த்தான். எளிய அறைதான். உட்கார ஒரே ஒரு வினைல் போட்டிருந்தது. இடதுபுறம் ஒரு ஜீவியும் விஷன் மிக்சரும் இருந்தது. சுவரின் படத்தில் டாக்டர் ஃப்ரீமன்ட்டுடன் டாக்டர் கொண்டிருந்தார்.
டாக்டர் மனோ கைகுலுக்கி.
எதிரே இருந்த அரைக்கதவு மூடி நெற்றியின் லாப் என்று எழுதி கண்டிப்பாக அனுமதி இல்லை என்று எழுத்துக்கள் ஒளிர்த்தன.
டாக்டர் மனோ அதை திறந்து வந்தார். பாலு என்றார். பாலு எழுந்ததும் ஒரு வினாடி தாமதத்துக்கு மன்னிக்கவும். சேவ் சாப்பிடுகிறாயா? சாப்பிடுகிறேன், பட்டினியா வந்திருக்கிறேன். மனோ கைத்தட்ட ரோபோட் ஜேவ் கொண்டு வந்து வைத்தது. வணக்கம் ஐயே என்று சொல்லிவிட்டு ஊதி கொண்டு சென்றது. பாலுவை டாக்டர் மனோ அளவிடுவது போல் பார்த்தார். அவனும் அவரை முழுசாக பார்வையில் வாங்கி கொண்டான். அவருக்கு நாற்பது வயது இருக்கலாம். முகத்தில் எந்தவித முகத்தில் எந்த விதத்திலும் அப்பழுக்கு இல்லாவிட்டாலும் கண்களுக்கு கீழே லேசாக நிழல் படர்ந்திருந்தது. மூக்கின் நுனியில் தேமல் போல இருந்தது. வாயோரத்தில் அதே மாதிரி மற்றொரு தேமல். சிரித்தபோது பல்வரிசை பொய்யாக இருந்தது. கண்கள் நீளம். எதற்கு என் ஆராய்ச்சி உதவி செய்ய வந்தாய்? ஆர்வத்தினால், மாறுதல் தேடி. என் ஆராய்ச்சி என்ன என்று தெரியுமா? தெரிந்து கொள்கிறேன். தொலைக்கடத்தல், டெலிபோர்ட்டிங் என்று சொல்வார்கள். கேள்விப்பட்டிருக்கிறேன். என்ன? எங்கு? பல புத்தகங்களில் படித்துதான். ஒரு ஆளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சாதனங்கள் மூலம் கடத்தி அனுப்புவது. டாக்டர் பதிவிறக்காமல் அவனையே தான் பார்த்து கொண்டிருந்தார். நான் சொல்வது சரிதானா? உள்ளே போகலாம். லாபியின் உள்ளே செல்லும் பொழுது மேலே எழுந்திருந்த அனுமதி எச்சரிக்கை பலகையை பார்த்தான். உனக்கு அனுமதி உண்டு என்றார். உன்னை பார்த்தவுடன் பிடித்து போய்விட்டது. உள்ளே இரண்டு மேசைகளில் மூன்று டெர்மினல்கள், லேசர் சாதனமும் இருந்தன. சுவரில் எலக்ட்ரோஸ்கேட்டில் கணக்குகள் எழுதியிருந்தன. பக்கத்து அறையில் ஒரு குடுவை தெரிந்தது. அதன் அருகில் கண்ட்ரோல் பேனல் மானிட்டர்கள் பச்சை எழுத்துக்களில் பேசிக்கொண்டிருந்தன. பாலு ஷை என்று சீட்டி அடித்து, இத்தனை பெரிய சோதனை சாலையை இங்கே எதிர்பார்க்க முடியாது, உட்கார் என்றார். ஸ்டூலில் உட்கார ஒரு வெண்முயல் ஓடியது. அதை எடுத்து தடவி கொடுத்து, இதுதான் முதன் முதல் டெலிபோர்ட்டான உயிர் என்று அதை காட்டினார். அது தன் முசுமுசு உடலை சிலுப்பிக்கொண்டு ரோஜா ஜவ்வு போன்று இருந்தது. வாயை காட்டியது. கூண்டில் இன்னமும் முயல்கள் இருந்தன. சில கூண்டுகள் காலியாகவும் இருந்தன. பாலுவால் அது என்ன ஆராய்ச்சி என்று சொல்ல முடியவில்லை. பக்கத்தில் இருந்தது காமரா ஸ்கேனர் போல இருந்தது. ஆம், உனக்கு இவை பற்றி தெரியுமா? ஒரு ராய் ஜார்ஜ் கம்பெனியில் டெக்னீஷியனாக இருந்தேன். இப்பொழுது நூலகத்தில் டிஸ்காப்பலாக இருக்கிறேன். பெரும்பாலும் தேவையில்லாமல் வெட்டி கொட்டாவி வயதானவர்கள்தான் படிக்கிறார்கள். யாரும் நூலகம் பக்கமே வருவதில்லை. வழக்கொழிந்து போய்விட்டது. நான் ஒரே கட்டிடத்தில் வாழ்நாள் முழுவதும் கழிக்க விரும்பவில்லை. தீரச் செயல் செய்ய ஆசை. உங்கள் விளம்பரம் வசீகரமாக இருந்தது. நீங்கள் எது செய்ய சொன்னாலும் தயாராக இருக்கிறேன். உயிர் நீர்த்தலை தவிர. நல்லது, அதற்கெல்லாம் தேவை இருக்காது. சொல்வதை செய்தால் சரித்திரத்தில் இடம்பெறுவாய். சொல்லுங்கள். டெலிபோர்ட்டிங், தொலைக்கடத்தல் என்பதை பற்றி நீ சொன்ன விளக்கம் ஏறக்குறைய சரியானதுதான். ஆனால் விரிவாகச் சொன்னால் ஆளை அனுப்புவதில்லை. அந்த ஆணை பற்றிய அத்தனை விவரங்களையும் செய்திகளையும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்பி மறுமுனையில் அவனை அந்த செய்திகளின் பேரில் மறுபடியும் உருவாக்குவது. மற்றொரு முனையில் மற்றொரு நான் என்றான் புன்னகைத்து. ஆம், இந்த நான் என்ன ஆவது? எந்த நான்? இந்த முனையில் இருக்கும் நான்.
கவலைப்படுவாய். புரியவில்லை. சொல்கிறேன், கவனித்து கேள். சந்தேகம் இருப்பின் இப்பொழுதே கேட்டுவிடு. உன் விருப்பம் இல்லாமல் உன்னை ஆராய்ச்சியில் பயன்படுத்த மாட்டேன். அரசு அனுமதிக்காது. என்னை தூக்கில் போட்டுவிடும். உன் கையொப்பம் வேண்டும். அதற்கு முன் மனச்சம்மதம் வேண்டும். சொல்லுங்கள் டாக்டர், சுவாரஸ்யமாக இருக்கிறது. நீ யார்? நான் பாலு. எந்த அர்த்தத்தில் கேட்கிறீர்கள்? விஞ்ஞானப்படி பாலு என்பது யார் அல்லது என்ன மாலிக்? மாலிகுல்களின் கூட்டம், அவ்வளவுதான். பாலு என்பது ஆதாரமாக கார்பன், நைட்ரஜன், பாஸ்பரஸ், ஆக்சிஜன் இவைகளால் ஆக்கப்பட்ட மிகப்பெரிய மாலிகூல்கள் அடுக்கு நீ. அது மட்டுமா? அது மட்டுமில்லை. பாலு என்பது ஞாபகங்கள். அவைகள் என்ன உன் மூளைச்செல்களில் படிந்துள்ள எலக்ட்ரோ கெமிக்கல் பிம்பம். யோசித்தால் பாலு என்கிற உன்னை முழுக்க முழுக்க விவரங்களாக ஒரு கம்ப்யூட்டர் ஞாபகத்தில் பைனரி வார்த்தைகளாக மாற்றி அமைத்துவிட முடியும். அதற்கு ரொம்ப பெரிய கம்ப்யூட்டர் தேவைப்படுமே. ஆம், அந்த வகை கம்ப்யூட்டர்கள் வந்துவிட்டன. அடுத்த அறையில் இருக்கும் ஆம்தால் இருபத்தி ஒன்று ரொபைட்டட் ஞாபகங்களுடைய ஆயிரத்து இருபத்து நான்கு கம்ப்யூட்டர்களின் ஹைபர் கியூப். இந்த உலக சரித்திரத்தின் அத்தனை அறிவையும் அடக்க அதன் ஞாபகத்தின் எட்டில் ஒரு பங்கு போதும். அப்படியா? பார்த்தால் அப்படி பெரிதாக தெரியவில்லையே. எட்டி பார்த்தான். இப்போதைக்கு சூப்பர் கம்ப்யூட்டர்கள் அளவில் சிறியவைதான். நாம் ஆராய்ச்சி கம்ப்யூட்டர்களில் இல்லை. ஒரு ஆளை செய்தி வடிவமாக்கி ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கப்பல் மூலம் அல்லது மைக்ரோவேவ் ரேடியோ மூலம் அனுப்புவதற்காகத்தான் ஆள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதற்கு அதற்கு உனக்கு சம்மதமா தெரிய வேண்டும். பாலு யோசித்தான். டாக்டர் மனோ அவனை புன்னகையுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்க, சம்மதமா இல்லையா என்று சொல்வதற்கு முன் என்னை என்னவெல்லாம் செய்வீர்கள் என்பது தெரிய வேண்டும். சொல்கிறேன். முதலில் உன்னை வலிக்காமல் ஒரு லேசர் ஸ்கேன் கோலோகிராஃபி எடுப்போம். உன் உருவம் எத்தகையதோ அதை அப்படியே மறுமுனையில் திரும்ப அமைக்க. உருவம் சரி, போட்டோ எடுப்பது போல. ஆம், ஆனால் முப்பரிமாண போட்டோ. அதன்பின் அதன்பின் கேமரா வழியே உன்னை வருடி மாலிக்யூவர்கள் ரிப்பேர் கிராஃப் முறையில் உன்னை ஒவ்வொரு செல்லையும் ஒவ்வொரு டிஎன்ஏ அணு கூட்டங்களையும் அளவிடுவோம். வலிக்குமா? ச்சே, இது ஒரு படப்பிடிப்பு போலத்தான். வலி என்பதே என் பரிசோதனையில் கிடையாது. சரி, வெளி அமைப்பு உள்ளமைப்பு எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு செய்தி ரூபமாக கம்ப்யூட்டரில் வாங்கிக் கொள்வீர்கள். அதன்பின் அதன்பின் அத்தனை செய்தியையும் மற்றொரு ஆம்தால் இருபத்தி ஒன்று கம்ப்யூட்டருக்கு அனுப்புவோம். ஃபைபர் ஆப்டிக்கல் நூல் வழியாக. அதற்கு எத்தனை சமயமாகும்? மூன்று நிமிஷம். பின் மறுமுனையில் மற்றொரு பாலு வெளிப்படுவாய். அதே பாலு, அதே நிறம், குரல், ஞாபகம் எல்லாம். இந்த முனையில் இருப்பேனா? ம்ஹும், இல்லை என்றார் டாக்டர் மனோ அலட்சியமாக. பாலுவின் புன்னகை சற்றென்று மறைந்தது. அப்படியென்றால்? மூன்றாவது மாலிகுலர்கள் ஸ்கேனின் போது உன்னை அக்கக்காக பிரித்துவிட வேண்டியிருக்கும்.
டீகாம்பொசிஷன் என்றார் டாக்டர் மனோ. அப்படியென்றால் அழிந்து போய் விடுவேனா என்றான் பாலு. அப்படி சொல்ல முடியாது, பிரிக்கப்பட்டு விடுவாய். ஒவ்வொரு மாதிரி ஒரு ஏர்காரையோ ஒரு டிவி பெட்டியையோ அக்கக்காக பிரித்து சேர்ப்பதில்லையா? என் நினைவுகள் மூன்று நிமிஷத்திற்கு தவறிவிடும். அதாவது மூன்று நிமிஷத்துக்கு நான் நானாக மாட்டேன். மறுபடி பூட்டப்படுவாய். மூன்றே மூன்று நிமிஷம் தூங்குவதில்லையா? அதுபோல. இல்லை டாக்டர், ஒரு வித்தியாசம். தூங்கும்போது விழித்தெழுவோம் என்கிற நம்பிக்கையுடன் தூங்குகிறேன். ஆனால் இதில் இதிலும் அந்த நம்பிக்கை உண்டு. இல்லை, இது வேறு. மூன்று நிமிஷத்திற்கு செத்து பிழைப்பேன் இல்லையா? செத்து போவதில்லை, வடிவம் மாறும். ஸ்தூல் வடிவத்தில் செய்தி வடிவில் மூன்று நிமிஷம் இருப்பாய். மூச்சு நின்று போகும் அல்லவா? ஆம், இதயம் நின்று போகும். மூன்றே மூன்று நிமிஷம்தான். எப்படி உத்தரவாதமாக சொல்ல முடியும் மூன்று நிமிஷம் கழித்து நான் மறுபடி உயிர் பெறுவேன் என்று? உயிர் எங்கும் போவதில்லை, வடிவம் மாறுகிறது, அவ்வளவுதான். உன் அத்தனை விவரங்களும் பாதுகாக்கப்படும் போது நீ எப்படி அழிவதாக சொல்ல முடியும்? பார்க்க போனால் உயிர் என்று ஏதும் கிடையாது. மன்னிக்கவும் டாக்டர், எனக்கு சமாதானமாகவில்லை. நான் உங்கள் எந்த பரிசோதனைக்கும் தயார். ஆனால் இந்த மாதிரி உயிர் விட்டு பிழைப்பது என்பது, இதில் என்ன தயக்கம்? உத்தரவாதமாக உன்னை உயிர் பிழைக்கிறேன் என்று எழுதி கொடுக்கிறேன். போதாது. இதோ இந்த முயலை எத்தனை தடவை டெலிபோர்ட்டிங் பண்ணியிருக்கிறேன் தெரியுமா? முயலை சரி, மனிதர்களை? மனிதர்களுக்கும் முயலுக்கும் என்ன வித்தியாசம்? முயலுக்கு சிந்தனை கிடையாது, மரண பயம் கிடையாது. அவையெல்லாம் நீங்க மருந்துகள் தந்து விடுவோம், உற்சாகமாக உணர்வாய். பாலு நாற்காலியிலிருந்து எழுந்தான். ம்ஹும், எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் சம்மதிக்க முடியாது. ஏன் ஏன் உட்கார், எங்கே போகிறாய்? இரு. பாலு தன் கைப்பையை எடுத்துக்கொண்டான். டாக்டர், உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா? என்ன? உங்கள் பரிசோதனையை நீங்களே செய்து பார்த்து கொள்ளலாமே. உங்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் தானே மற்றொரு ஆசாமியை தேர்ந்தெடுக்கிறீர்கள். டாக்டர் மனோ லேசாக புன்னகைத்து, நல்ல கேள்வி. என் மேல் இந்த பரிசோதனை செய்து கொள்ள எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. ஆனால் பரிசோதனை என்பது வெறும் தொலைக்கடத்தல் மட்டுமல்ல. அப்படி கடத்தும்போது கடத்தப்படுபவரின் பல்வேறு உணர்ச்சிகளை, பல்வேறு தகவல்களை சேகரிக்க வேண்டும். நூற்றி இருபது விஷயங்களை கவனிக்க வேண்டும். உடலின் உஷ்ணம், cardio analysis, encephalo analysis, chemistry என்று இவையெல்லாம் கவனித்து கொள்ள நானே தேவைப்படுகிறேன். அதனால்தான் முதல் டெலிபோர்ட்டிக் பிரஜையாகும் பாக்கியம் எனக்கில்லை. பாலு யோசித்துவிட்டு தலையாட்டினான். என்ன, இன்னமும் சமாதானமாகவில்லை? வேண்டுமெனில் எனக்கு பயிற்சி கொடுங்கள். அந்த தகவல்களை எல்லாம் சேகரிக்கிறேன். ரொம்ப சிக்கலானது. முதலில் பரிசோதனையின் போது அத்தனை தகவல்கள் வேண்டுமா? வேண்டும். இல்லையெனில் டாக்டர் யோசித்து பாதியில் நிறுத்தினார். பாலு, என்ன சொல்ல வந்தீர்கள் என்பது தெரியும். பரிசோதனை தோற்றுவிட்டால்?
காரணத்தை அலசுவதற்கு அத்தனை தகவல்களும் வேண்டும், அதுதானே? ச்சே, பரிசோதனை தோற்கும் சாத்தியக்கூறே இல்லை பாலு. பின் ஏன் நீங்களே போக தயக்கம்? டாக்டர் யோசித்தார். உன் சந்தேகத்தின் காரணம் தயக்கத்தின் பின்னணி புரிகிறது. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறாய்? முதலில் நீங்கள், அப்புறம் நான். அதற்கு சம்மதம். டாக்டர் மனோ மேலும் கீழும் நடந்தார். யோசிக்க வேண்டிய விஷயம். தன் கையை கைகளால் குத்தி கொண்டார். மூக்கின் நுனியை விரலால் நிரடி யோசிச்சார். தீர்மானித்தார். நான் போய் காட்டினால் நீ சம்மதிப்பாயா? ஆம். தகவல் ஏதும் வேண்டாம். நீங்கள் ஒரு முறை நிரூபித்து காட்டிவிடுங்கள். எனக்கு உங்கள் கருவியின் மேல் நம்பிக்கை பிரித்துவிடும். அப்படியே செய்யலாம், வா என்றார். அடுத்த அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே உள்புற அறை குடுவை போன்று இருந்தது. கதவே கிட்டத்தட்ட அரை மீட்டர் கனத்துக்கு இருந்தது. திறந்ததில் லேசாக பஞ்சு போல ஆவி அடித்தது. உள்ளே குளிராக இருந்தது. நட்ட நடுவே நாற்காலி போடப்பட்டிருந்தது. அது தரையோடு பொதித்திருந்தது. நாலாபுறமும் பெரிய இரும்பு பெட்டிக்குள் நடப்பது போல இருந்தது. எதற்கு இத்தனை வலுவான குடுவை? உள்ளே கொஞ்சம் காற்றழுத்தம் அதிகமாகும். சூட் போட்டுக்கொள்வேன். அப்புறம் லேசர் சிதறல்கள் நிகழும் போது அயனேஷன் நிகழக்கூடாது. என்னவாகும்? நான் உள்ளே உட்கார்ந்த பின் இந்த கதவை சாத்திவிடு. சாத்திவிட்டு வெளியே பேனலில் மானிட்டர் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் ஆம் இல்லை என்று பதில் சொல்ல வேண்டும். அதன் பின் டெலிபோர்ட் ஆன் என்று ஒரு செம்பொத்தானை உண்டு. அதை அழுத்த வேண்டும். அழுத்தினால் நான் அணுவாக பிரிக்கப்பட்டு விடுவேன். அடுத்த அறையில் இருக்கும் ரிசீவருக்கு ஃபைபர் நூல் மூலமாக மின்சார செய்தியாக அனுப்பப்பட்டு விடுவேன். அங்கே மறுபடியும் கட்டமைக்கப்பட்டு திரும்ப உன்னை வந்து சந்திப்பேன். ஆச்சரியம்! இதற்கெல்லாம் எத்தனை சமயமாகும்? பாரேன், அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. பெரும்பாலும் மூன்று. டாக்டர் மனோ பாலுவை பேனல் அருகே உட்கார வைத்துவிட்டு அதன் விசைப்பலகையில் விரல்களால் விடையாளினார். மானிட்டரில் வண்ண திரையில் யார் நீ என்று கேள்வி கேள டாக்டர் மனோ என்று இவர் தட்ட ஒவ்வொன்றாக கேள்விகள் கேட்டுக்கொண்டே வந்தது கம்ப்யூட்டர். அவை அவைகளுக்கெல்லாம் உண்டு இல்லை என்றே பதில் இருத்துவிட்டு பாலு ஏறக்குறைய எல்லாம் அமைத்து விட்டேன். மெயின் ப்ரோக்ராம் லோடு ஆனதும் ப்ராம்ப்ட் வரும். அதை பார்த்தவுடன் இந்த சிவப்பு பொத்தானை அழுத்தினால் போதும். நான் போகிறேன், பை பை என்று அவன் சந்தேகம் கேட்க வாயை திறப்பதற்குள் அந்த உள்கதவை திறந்து தன்னை மூடிக்கொண்டு உள்ளே தடார் என்று உட்தடால் என்று பொருத்தும் ஆரோக்கியமான சப்தம் கேட்டு மெஷின் ஊசி என்றது. திரையில் வண்ண எழுத்துக்கள் நடனமிட்டு மெல்ல மெல்ல நிறம் மாறி தயார் என்று மூன்று எழுத்துக்கள் சிமிட்டின. பாலு டாக்டர் குறிப்பிட்ட சிவப்பு பொத்தானை நடுங்கும் விரலால் அழுத்தினான். அந்த உள்ளறையின் கதவுகள் விளிம்பிலிருந்து மின்னல் அடித்தது போல வெளிச்சம் தெரிந்தது. கம்ப்யூட்டர் திரையில் வில்லல் வில்லலாக நிறம் மாறியது. ஊ என்று ஸ்வரம் இறங்கி திரும்ப திரும்ப எச்சரிக்கை ஒலித்தது. அதன் பின் மௌனம். பாலு எதை எதிர்பார்த்தான் என்று தெளிவாக தெரியவில்லை. நரம்பு முனைகளில் ஒரு சின்னதாக துளிர்ப்பை சிலிர்ப்பை உணர்ந்தான். டாக்டரின் தைரியத்தை எண்ணி வியந்தான். எத்தனை தன்னம்பிக்கை இருந்தாலும் தன்னைத்தானே சோதித்து கொள்ள சம்மதிப்பார் என்று ஒரு சரித்திர புகழ் புகழ்பெற்ற சோதனை இது. இது வெற்றி பெற்றால் விண் பயணங்கள் எல்லாம் எத்தனை வேகம்! ஒளி வேகத்திலேயே ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கடத்தப்பட்டு சந்திர மண்டலத்துக்கு சில வினாடிகளில் போய் சேர்ந்து விடலாம். எத்தனை சௌகரியம்! எங்கே உள்ளே போனவர் இன்னும் காணவில்லை. உள்ளே ஊ என்று ஆழ்ந்த தாழ்வான ரீங்காரம் மட்டும் கேட்டுக்கொண்டிருக்க, ஒருவேளை டாக்டர் எத்தனை நிமிஷம் சொன்னார்? ஐந்தா? ஐந்து நிமிஷம் இன்னும் ஆகவில்லை. எதற்கு பதட்டப்படுகிறாய்? டாக்டர், டாக்டர், டாக்டர் மனோ கடிகாரத்தை பார்த்தான். ஏழு நாற்பது முப்பது. கணம் கணமாக எண்ணத் தொடங்கினான். எப்பொழுது உள்ளே போனார் தெரியவில்லை. ஐந்து நிமிடம் என்பது இத்தனை நேரமா? ஐந்து நிமிஷம் ஆயிருக்க வேண்டும். ஏதோ தப்பாக நேர்ந்து விட்டது. நான் என்ன செய்ய முடியும் காத்திருப்பதை தவிர? டாக்டர், டாக்டர், பேச்சே இல்லை. எட்டி பார்க்கலாமா என்றால் கதவு முழுவதும் மூடியிருக்கிறதே. டாக்டர், டாக்டர், மிஸ்டர் பாலு திடுக்கிட்டு திரும்பினான். அறையின் வெளிப்புற வாசல் வழியே டாக்டர் மனோ உள்ளே நுழைந்தார். பாலு பதறிப்போய் இந்த மூடியிலிருந்து குடுவை கதவை திறந்து பார்த்தான். எப்படி டாக்டர் இது சாத்தியம்? டெலிபோர்ட்டிங் கம்பி வழியாக செய்தியாக தப்பித்து வந்து விட்டேன். டாக்டர் மனோ, இது சரித்திரம் படைக்கும் இந்த நூற்றாண்டின் மகத்தான சாதனை. இப்போதாவது நம்பிக்கை வந்ததா டாக்டர்? கூட்டு போட்ட பாக்கெட்டிலிருந்து கொஞ்சம் கம் பஞ்சு எடுத்துக்கொண்டார். நம்பிக்கை வந்துவிட்டது டாக்டர். தான் உங்கள் பரிசோதனைக்கு தயார். எப்பொழுது வேண்டுமானாலும் துவங்கலாம். எங்கே கையெழுத்திட வேண்டும் என்று சொல்லுங்கள். வலித்ததா? வலி என்பதே இல்லை. அது ஒரு குதூகலமான அனுபவம். மிதப்பது போல. அதுவும் ஒளி வேகத்தில் செல்வதே ஒரு தனி த்ரில். மனோகர நூல்களால், ராகங்களால், இதழ்களால் கட்டுண்டது போல காதில் ஒரு இனிய இலகல் போன்ற ரீங்காரம். கண்ணை மூடினால் பசுமை திடல்களில் இடையே நீல பொருட்கள். உடலெல்லாம் இன்பம். டாக்டர், நான் தயார். கொஞ்சம் மருத்துவ பரிசோதனையெல்லாம் உள்ளது. உனக்கு அவசரமில்லையெனில் நாளை கூட வரலாம். இல்லை, மனம் மாறுவதற்குள் இந்த மகத்தான அனுபவத்தை சுவைக்க விரும்புகிறேன். டாக்டர் யோசித்து, சரி, கொஞ்ச நேரம் அடுத்த அறையில் இருந்தால் கம்ப்யூட்டருக்கு மீண்டும் ஆணை கொடுத்துவிட்டு கூப்பிடுகிறேன். சில மாமூல் பாரங்கள் கையெழுத்திட வேண்டும். சூ என்ற பெண் உன்னை சந்திப்பாள். பாலு அடுத்த அறைக்குள் சென்று மேற்சையில் உட்கார்ந்து கொண்டு நேச்சர் இதழை பிரித்து வைத்து கொண்டான். ஒரு பெண் புன்னகையுடன் வந்து சிரி பாலு என்றாள். ஆம், என் பெயர் ஜூ. பிளாஸ்டிக் உடை வழியாக அவள் விளிம்புகள் தெரிந்தன. மறுபடியும் புன்னகையில் அவள் கன்னம் செங்குழல் போல மாறுவதை கவனித்தான். மேசையை திறந்து வண்ண வண்ணமாக காகிதங்கள் எடுத்தபொழுது மார்பில் இருக்கும் மச்சம் தொடு என்றது. உங்கள் பிரஜா பத்திரிகையில் தருகிறீர்களா? இந்த காகிதங்கள் குறிப்பிட்ட நான்கு இடங்களில் கையெழுத்து செய்ய வேண்டும். தேர்ந்த விரல்களில் பச்சை நகங்கள். உங்களுக்கு இந்த பரிசோதனையில் பூரண சம்மதம்தானே? பூரண சம்மதம்தான். நீயும் என்னுடன் வருவாயா பெண்ணே என்று அவள் மேல் கை வைத்து தடவி பார்த்தான். ரோபோட் இல்லை, நிஜ மேனி. அவள் அவன் கையை தடுத்து நிறுத்தாமல் இதில் உங்கள் வாய்ஸ் பிரிண்ட் தேவை என்று விரல் மைக்கை அவன் முன் வைத்து சொல்லுங்கள் என்றாள். என்ன சொல்ல வேண்டும்? பாலுவாகிய நான் பாலுவாகிய நான் டாக்டர் மனோவின் தொலை கடத்தும் பரிசோதனைக்கு டாக்டர் மனோவின் தொலை கடத்தும் பரிசோதனைக்கு மனமார்ந்த சம்மதம் தெரிவிக்கின்றேன். இந்த பரிசோதனையின் விளைவுகள் யாவும் எனக்கு முழுவதும் விளக்கப்பட்டன. என் மனநிலையில் எந்தவித கோளாறும் இல்லை. என் உரிமையில் யாரும் எதுவும் குறுக்கிடவில்லை. கையெழுத்திடும்போது அந்த பெண் புன்னகை மாறாமல் பார்த்து கொண்டிருக்க, பெண்ணே என்னுடன் லாட வருவாயா என்றான். அவள் அவனை பொய்க் கோபத்துடன் பார்த்து பரிசோதனையெல்லாம் முடிந்த பின் லாடலாம் என்றாள். அடுத்த அறையில் டாக்டர் மனோ அந்த குடுவையை திறந்தார். அதிலிருந்து மற்றொரு டாக்டர் மனோ வெளிப்பட்டார். எத்தனை நேரம் அவனுடன் மசமசவென்று பேசிக் கொண்டிருப்பாய்? இனிய இலகல் ரீங்காரம் என்று எனக்கு மூச்சு திணற ஆரம்பித்து விட்டது. வெளியே வந்த டாக்டர் மனோ அங்கிருந்த டாக்டர் மனோவை பார்த்து, என்ன நம்பிவிட்டானா என கேட்டார். நிச்சயம், இப்பொழுதே தயார் என்று காத்திருக்கிறான். அடுத்த இறையில் கையெழுத்தெல்லாம் போட்டுவிட்டானாம் ஜூ சொன்னாள். நல்ல வேளை இரட்டையராக நாம் இருவரும் பிறந்தோமே, பிழைத்தோம். இல்லையெனில் இந்த பரிசோதனைக்கு யார் சம்மதிப்பார்கள்? முயலை அனுப்பி வெற்றி கண்டாகிவிட்டது என்றெல்லாம் சொல்லி பார்த்து விட்டேனே. ஆசாமி பெயரவில்லை. ம்ஹும். உள்ளே போய் உட்கார்ந்து உன்னை வரவழைக்க வேண்டியிருந்தது. மனோ தன் இரட்டை சகோதரனை பார்த்து, ஜீனோ இந்த முறையாவது வெற்றி பெறும் என்று தோன்றுகிறதா? போன முறை அனுப்பிய ஆசாமி டிஸ்கிலேயே இன்னும் சிறைப்பட்டு இருக்கிறானே, செய்தியாகவே இருக்கிறானே, என்ன சொல்வது? ஆராய்ச்சி என்றால் அப்படித்தான். இந்த முறை காமா கதிர்கள் காட்டத்தை கொஞ்சம் குறைத்திருக்கிறேன். பார்க்கலாம், வெற்றி பெறும் என்றுதான் எண்ணுகிறேன். போய் அவனை அழைத்து வா. நாம் கம்ப்யூட்டர் அறைக்கு செல்கிறேன். வெற்றி பெறுமா பார்க்கலாம். இனிமேலும் பாசாங்குங்கள் கூடாது. டாக்டர் ஜனோ லாபியின் பின்புறம் செல்ல டாக்டர் மனோ வெளியே வந்து சீரிபாலு வாருங்கள் என்று அன்பாக அழைத்தார். பாலுவின் சட்டை நீக்கப்பட்டு தலையில் கிரீடம் போல என்சபாலோ இணைப்புகள் சூட்டியிருக்க ஜூ அவனை அழைத்து திறக்க குடுவையில் கொண்டு சென்று உட்கார வைத்து அந்த நாற்காலியுடன் அவனை நைலான் பட்டைகளால் பூட்டிவிட்டு மறுபடி புன்னகைத்து பெஸ்ட் ஆஃப் லக் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தால் கதவு உஸ் என்று மூடிக்கொண்டது. ஜனோ ரெடியா? ரெடிடா மனோ. இந்த முறை நிஜமாவே டெலிபோர்ட்டர் ஆன் என்கிற செம்பொத்தானை அழுத்தினார். இத்துடன் கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.